ஒவ்வொருவருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஒரு தெய்வத்தை வந்துட்டு வழிபடலாம் அப்படின்னா எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம், அது மட்டும் இல்லாமல் அவங்களோட படத்தை வந்துட்டு கூட வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கும் இல்லைங்களா? அதற்கான ஒரு காரணத்தையும் என்னென்ன படத்தை என்னென்ன ராசிக்காரவங்க வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் விளக்கமாக சொல்லுங்க, விளக்கமாக பார்க்கலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அதாவது எத்தனையோ பேர் வந்துட்டு இருந்தாலும் கூட சில பேரோட நம்ம இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு மன சந்தோஷம் வருவதற்கு காரணம் நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களாக இருப்பாங்க. அந்த ஒருத்தர் நம்ம வளரணும், நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்த படிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே குலதெய்வம் அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கப்புறமா அவர்களுடைய இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது நம்ம விரும்பி போகிறது, அந்த தெய்வம் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது. குலதெய்வம் அப்படிங்கிறது பெரும்பா விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போது நம்ம விரும்புகிறது நம்மளை வழி நடத்துகிறதை தாண்டி நமக்கு அனுகூலம் பண்ணக்கூடியவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, நமக்கு அனுகூல தெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு அடிப்படையில் மேசம் ராசியில் இருந்து மீனம் ராசி வரைக்கும் பன்னிரெண்டு வா ராசிகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையில் இருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்கள் எந்த ஒரு ஊருக்கு போனாலும் எந்த ஒரு நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையில் சிக்கியிருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்கள் மனசில் சந்தோஷமும் உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் சித்தர்கள் தான் நிறைய மூல நூல்களில் அந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் ஜோதிட பாவகத்திலே பன்னிரெண்டு பாவகத்திலே ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அதை பிடித்து அந்ததொரு தேவதை உங்களை பிடித்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில் அனைத்து பதினாறு வகையான செல்வங்களுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீனம் ராசி மீனம் ராசி பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டம் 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 அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக கஷ்டம் மட்டும் தான் வந்துக்கிட்டு இருக்குது. அவங்க நல்லா தான் இருந்திருப்பாங்க ஒரு தொழிலில், ஆனால் இன்னும் நான் புதுசாக ஒரு முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்துல போயிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்க வீட்டில் எந்த ஒரு தெய்வத்தை வழிபட்டால் எப்படி இருக்கும், என்ன மாதிரியாக வழிபடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மீனம் ராசி நீங்கள் சொன்னது போலவே நல்லா தான் இருந்திருப்பாங்க, ஆனாலும் சில கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க அப்படின்னா கிடைச்சதை வச்சுட்டு சந்தோஷப்படுறது இல்லாமல் மன திருப்தி இருந்தாலும் முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து என்ன செய்யலாம், இதை எப்படி அடைகிறது, இந்த இலக்கை நோக்கி நான் பயணிக்கிறது எப்படி, அந்த மீன் எப்படி ஓய்வறியாது ரெஸ்ட்டே இருக்காது ஓடிக்கிட்டே இருக்குமோ அதுபோல் ஓய்வறியாது தனக்கான தன்னுடைய குடும்பத்திற்கான ஒரு பணிகளை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் கொண்டவர்கள் மீனம் ராசிக்காரர்கள். அது சில நேரங்களில் சூழ்ச்சியினால் மீன் எப்படி சிக்கிக்கொள்கின்றதோ அதுபோல் சூழ்ச்சி வலையால் சிக்கிக்கிட்டு அவஸ்தைப்படுவாங்க. இப்படி உங்களை பிடித்த சூழ்ச்சி, நயவஞ்சகம், ஏமாற்றம் உங்களுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு தெய்வம் துணை நிற்கும். அந்ததொரு தெய்வத்தினுடைய ஒரு படம் மட்டும் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் கண்ணில் மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க, வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. துன்பம் வரும்போதெல்லாம் பாருங்கள், ஏமாற்றம் வரும்போது எல்லாம் பாருங்கள், சூழ்ச்சி வலையால் பின்னப்படுவதெல்லாம் பாருங்கள், நம்பிக்கை துரோகம் வரும்போதெல்லாம் பாருங்கள், அந்த தெய்வம் உங்களுக்கு துணை நிற்கும். அந்த தெய்வம் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா மீனாட்சி. மீன ராசிக்கு மீனாட்சியை தவிர வேறு எந்த ஒரு தெய்வமும் அனுகூலமான தெய்வம் வேறு என்ன இருக்குது? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம தனஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஆதிக்க தெய்வங்களை சொன்னாலும் கூட வீட்டினுடைய பூஜை அறையிலே மீனம் ராசிக்கு கட்டாயம் இடம்பெற வேண்டிய தெய்வம் மீனாட்சி. ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சந்திரன். ஐந்தாம் இடத்தை நல்ல மதிதான் பார்க்க வாரிப்பான் அம்பிகையே அப்படின்னு சொல்லிட்டு புலிப்பானையா சொல்லுவாங்க. சந்திர பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் சக்தி தேவி கூட வந்துடும். அப்போது மீனம் ராசிக்கு ஐந்தாம் இடம் சந்திரனாக வருவதால் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தான களத்திரஸ்தானாதிபதி புதனாக வருவதால் மீனாட்சி தேவியினுடைய படம் இவர்களுடைய வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். மீனாட்சி வந்துட்டாலே ஒரு ஒரு குங்குமம் நெற்றியிலே ஒரு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மீனம் ராசிக்காரர்கள் இட்டுக்கொள்ள வேண்டும். அம்பாளுக்கு மிகவும் பிடித்தமானது நல்ல வெள்ளி குங்கும சிமிடியில் அந்த குங்குமம் வீட்டின் பூஜை அறையில் வைத்துக்கொள்ள வேண்டும். மீன ராசிக்கு சகல வெற்றிகளும் கிடைக்கும். மீனம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன். சகல விதமான பேரும் புகழும் பதினாறு செல்வமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.